ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். யார் கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். உறவுகள் கைவிடலாம், மனிதர்கள் கைவிடலாம், நட்புகள் கைவிடலாம், சொந்த பந்தங்கள் கைவிடலாம். யார் கைவிட்டாலும் அவர் கைவிட மாட்டார். சங்கீதம் 27:10, என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். 2014 5 வயது சிறுவன் கார்னட், 2014 கார்னட் என்ற சிறுவன் மரித்து போகிறான். அது போலீஸ் கேஸ் ஆகுது. அவனை பரிசோதித்த போது அவன் இரத்தத்தில் அளவுக்கு அதிகமான உப்பு இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. உடனே சந்தேகப்பட்ட அந்த காவல்துறையினர் அந்த தாயினுடைய கணனி, செல்போன் எல்லாவற்றையும் பரிசோதித்து கடைசி அவர் முடிவுக்கு வந்தபோது அந்த தாய் அவனுக்கு உப்பை அதிகமாக ஏற்றி அவனை கொலை செய்து கண்டுபிடிக்கப்பட்டது. நிறைய சம்பவங்கள் பேப்பரில் வருது. தாயை கிணத்தில் தூக்கி பிள்ளைகளை போடுகிறாள், விஷம் கொடுத்து கொல்லுகிறாள், இப்படி சம்பவம் நடக்கிறது. தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் சேர்த்துக் கொள்வார். கடைசி நீதிபதி அவளுக்கு 20 ஆண்டு அவளுக்கு சிறை தண்டனை கொடுக்கப்பட்ட போது அவளுக்கு ஒரு மாற்றம் இல்லாதபடி கல் மாதிரி நின்று இருந்தா அப்படின்னு பத்திரிகை செய்தி. ஆனால் தகப்பனும் தாயும் கூட கைவிடலாம், கர்த்தர் சேர்த்து கொள்கிற ஆண்டவர். ஹல்லேலூயா. யார் உங்களை கைவிட்டாங்க, நேசித்தவங்க மறந்துட்டாங்களோ, உதவி செய்தவங்க விட்டுட்டாங்களோ, இயேசு உங்களை கைவிடவே மாட்டார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதாகாலம் நம்முடைய தேவன். மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துவார். அந்த தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த ஆண்டுடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஹல்லேலூயா. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டுடைய கிருபை தாங்கட்டும். ஏசப்பா, கைவிடப்பட்ட சூழ்நிலைமையிலே நேசிக்க யாரும் இல்லையே என்று கலங்கி போயிருக்கலாம். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் சேர்த்துக் கொள்வீரே. ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. இன்றைக்கு சகஜமா 10 மாதம் சுமந்த பெற்ற தாய் பிள்ளைகளை கொலை செய்கிறாளே, அப்படிப்பட்ட சம்பவம் நிறைய நடக்கிறதப்பா. யார் கைவிட்டாலும் நீர் கைவிடுகிற தேவன் அல்ல. வருத்தப்பட்டு பார சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் இடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொன்னீரே. உடைய பிள்ளைகளுக்கு இளைப்பாறுதலை கட்டி நீ கையை பிடிச்சு நடத்துங்கப்பா. இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்திலே நடத்தி கானான் கொண்டு போய் சேர்த்தது போல நடத்துவீராக. பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.